இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஹோக்கி அப்படின்ற பிராண்ட்லேருந்து சால்டரிங்குடன் கூடிய ஒரு desoldering pump பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம desoldering பண்ணும்போது லெட்டை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு desoldering pump வச்சு அந்த லெட்டை வந்து நம்ம ஹீட் பண்ணி உறிஞ்சி எடுப்போம். அப்படி இல்லைனா காப்பர் ஒயர்ஸை வச்சு அது மேலே ஹீட் பண்ணி அந்த லெட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுவோம். இந்த ரெண்டு மெத்தடுமே சிங்கிள் சைடு பிசிபி போர்டுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் டபுள் சைடு பிசிபி போர்டில் காம்பனன்ட்ஸ் பிளேஸ் பண்ணுற ஹோல்ஸில் மேலேருந்து கீழே வரைக்கும் லெட்டு நிரம்பி இருக்கும். அப்படி நிரம்பி இருக்கிற லெட்டோட நடுவில் தான் நாம் பிளேஸ் பண்ண காம்பனன்ட்ஸ் உடைய லீடு இருக்கும். இதை நம்ம சாதாரண சால்டரிங் பம்பை வச்சு நம்ம ரிமூவ் பண்ணுற போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய நேரம் நம்ம ஹீட் பண்ணிகிட்டே இருந்தோம்னாங்களே அந்த லெக்ஸ் எல்லாமே வந்து பிரிஞ்சு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிங்கிள் சைடு பிசிபி போர்டில் நம்ம சாதாரண desoldering pump வச்சு நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. டபுள் சைடு போர்டுன்னு வரப்போ சாதாரணமாக வந்து ஒரு சின்ன சின்ன காம்பனன்ட்ஸ் இருந்தாங்களே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவே நிறைய லெக் இருக்கிற ஐசியை வந்து நம்ம ரிமூவ் பண்ணோம் அப்படின்னாக்கல சாதாரண desoldering pump வச்சு அடிக்கடி ஹீட் பண்ணிக்கிட்டே இருந்தனாங்களே கண்டிப்பாக அந்த போர்டு வந்து ஸ்பாயில் ஆகிடும். அங்கே இருக்கிற ட்ராக்ஸை வந்து பிரிஞ்சு வந்துடும். அதுக்காக தான் இந்த ஸ்பெஷலான ஹோக்கி அப்படின்ற பிராண்ட்லேருந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க. சிங்கிள் சைடு போர்டாக இருந்தாலும் சரி, டபுள் சைடு போர்டாக இருந்தாலும் சரி, நாம் ரிமூவ் பண்ண வேண்டிய காம்பனன்ட்ஸ் மேலே லைட்டாக பேஸ்ட்டை தடவிட்டு இந்த desoldering pump நார்மலாக நம்ம desoldering பண்ணுற ஏர் பம்ப் யூஸ் பண்ணுற மாதிரி தான். அதே மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நாம் ரிமூவ் பண்ண வேண்டிய காம்பனன்ட்ஸ் மேலே வச்சு டூ செகண்ட் விட்டு ஒரு கிளிக் அடிச்சிங்க அப்படின்னாக்கல உள்ளே இருக்கிறது நைன்ட்டி பர்சன்டேஜ் வெளியே வந்துடும். ரெண்டாவது ஸ்டோக்லேயே நீங்கள் சுத்தமாக அதை க்ளீன் பண்ணிட முடியும். இதனால் உங்கள் நேரம் மிச்சமாகும், வேலையை சீக்கிரமாக முடிக்கலாம். போர்டில் இருக்கிற லெட்டை உறிஞ்சி இழுக்கிறது ஆர்டினரி ஏர் பம்ப் மாதிரி தான். இதுவும் உள்ளவே இழுத்துக்கும். ஆனால் அடைச்சிக்கிச்சு அப்படின்னாக்கல நீங்கள் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு பின் கொடுத்துருப்பாங்க. அதன் மூலமாக அந்த ஹோல்ஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்க முடியும். ஒருவேளை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணி உள்ளே ஃபில் ஆகிடுச்சு அப்படின்னாக்கல முன்னாடி இருக்கிற பின்னை கழட்டிட்டு உள்ளிருந்து தட்டி கீழே கொட்டிடலாம், முடிஞ்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பிராண்டை நீங்கள் மல்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சைடு பிசிபி போர்டில் ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம desoldering பண்ணிக்கலாம். அதே மாதிரி டபுள் சைடு பிசிபி போர்டையும் நம்ம இதில் ரொம்ப ஈஸியாக desoldering பண்ணிக்கலாம். இதை வாங்கணும்னு நினச்சிங்கனாக்கல இந்த மாதிரி desoldering pump எல்லா கடையிலுமே வந்துருச்சு. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.